Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் நாலு இன்னைக்கு எபிசோட ரிவ்யூ பார்த்தாச்சு. நாளைக்கு எபிசோட் டிசம்பர் அஞ்சு எப்படி இருக்க போகுது, வியாழக்கிழமை எபிசோடு அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்தது, எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத வச்சு ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த திருடன்ட்ட ராஜீவ் வந்து அனுப்பிச்சி வச்சாங்கல்ல, அந்த திருடன் வந்து ராஜி சொல்லி தான் வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்கங்கிறத வந்து கார்வண்ணன் வந்து லத்தி சார்ஜ் மூலயமா வந்து எப்படியோ விசாரித்ததில் வந்து உண்மையை ஒத்துக்கிட்டான். அவனை வந்து டேரெக்டாக கோயிலுக்கு கூட்டு போகிறாங்கன்றிருக்க அங்கே ஆல்ரெடி அசம்பிள் ஆகிருக்கிறாங்க ராஜேஸ்வரி அண்ட் ஃபேமிலி. எஸ், எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவா வந்து அவனே வந்து நான் திருந்திட்டேன், இனிமேல் குடிக்க மாட்டேன், கோயிலில் வந்து பரிகாரம் பண்ணுமாமா, குலதெய்வ கோயிலுக்கு மொட்டு மொத்தமாக போகணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க அங்கே எல்லாரும் அசம்பிள் ஆகிருக்காங்க அப்படின்ட்டு இருக்கப்ப இவங்களும் போகிறாங்க. போய் அதே கோயிலில் வச்சு வாக்குமூலம் வாங்குறதா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து லிங்கத்துக்கு தெரியும். ஆனால் வந்து இந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறனால தான் அவருமே வந்து யாருக்குமே தெரியாமல் வெயிட் பண்ணிட்டுருக்கிறாரு, சொல்கிறாம வெயிட் பண்ணிட்டுருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னா உண்மையை சொல்ல போகிறாங்க. ஆனால் ராஜேஸ்வரியும் கலையரசியும் வந்து பிளான் பண்ணுவாங்கப்பா, இவங்க ரெண்டு பேருமே நம்ம குடும்பத்துக்கு ஆகாதவங்க, அதனால தான் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த திருடனை அடித்து ஒத்துக்க வச்சிருக்கிறாங்க. அவன் தான் வந்து திருடன் வந்து நம்ம கொடுத்த நகையை வந்து அவங்க வீட்டில் வச்சு திருடுற மாதிரி மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிறத வந்து சொல்லி மேனிப்புலேட் பண்ண பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து வேறு எவிடன்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது. நாளைக்கு தாத்தா இந்த விஷயத்தை கேட்டு நம்புவாரா மாட்டாரா அப்படிங்கிறதே டவுட்டாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது? இப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.